பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். மதீனாவுடைய வரலாற்றிலே இருபத்தி நான்காவது நாளாக மதீனாவுடைய எல்லைகள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தற்காலத்தில் மனிதர்கள் தங்களது ஊர்களுக்கு எல்லையை நிர்ணயிப்பதை போன்று முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுடைய ஹரமின் எல்லைகளை நிர்ணயித்தார்கள். மதீனாவின் நாலா புறங்களுடைய எல்லைகள் தான் மேலே உள்ள படங்களில் தரப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் மதீனத்து ஹரமுன் மா பைன ஐரின் இலா ஸௌர் ஃபமன் அஹ்தஸ ஃபீஹா ஹதஸன் அவ் ஆவா முஹ்திஸன் ஃபஅலைஹி லஅனத்துல்லாஹி வல் மலாயிகத்தி வன் நாஸி அஜ்மஈன் லா யக்பலுல்லாஹு மின்ஹு யௌமல் கியாமத்தி ஸர்ஃபன் வலா அத்லா. முஸ்லிமுடைய கிரந்தத்திலே ஆயிரத்தி முன்னூத்தி எழுபதாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ். மதீனாவுடைய எல்லை ஐர் என்ற மலைக்கும் சௌர் என்ற மலைக்கும் மத்தியில் உள்ளதாகும். அதாவது ஐர் என்ற மலைதான் மதீனாவிலே உஹது மலைக்கு பிறகு மிக உயர்ந்த மலை. இந்த ஐர் என்ற மலை, சௌர் என்ற மலை மேலே உள்ள படத்திலே உஹத் யுத்தத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிறியொரு மலைதான் அந்த சௌர் என்ற மலை. இந்த ஐருக்கும் சௌருக்கும் இடையில் பதினைந்து கிலோமீட்டர் கிட்டத்தட்ட. அதுதான் ஹரத்துடைய மதீனாவுடைய எல்லையின் நீளத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்ட எல்லைகளாகும். இந்த எல்லைகள் வடக்கு தெற்கான எல்லைகளாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிழக்கு மேற்கான மதீனாவின் எல்லைகளையும் சொன்னார்கள். இந்த வடக்கு தெற்கான எல்லையில் இந்த ஐர் என்ற மலை மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து, அதாவது மஸ்ஜிதுல் நபவியிலிருந்து கிட்டத்தட்ட எட்டரை தூர எட்டரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. உஹது மலையிலிருந்து பதினஞ்சு கிலோமீட்டரும், இந்த மலையுடைய நீளம் ஆறு கிலோமீட்டர், கடல் அதாவது கடல் மட்டத்திலிருந்து ஒரு கிலோமீட்டர் உயரத்திலே இந்த மலை இருக்கிறது, ஐர் என்ற மலை. இந்த சௌர் என்ற மலை உஹத் யுஹத் மலைக்கு பின்னால் இந்த மலை இருக்கிறது. இது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீளமாக அமைத்த எல்லைகளாகும். ஆனால் கிழக்கு மேற்காக, மதீனாவின் கிழக்கு மேற்காக நபி அவர்கள் சொன்னார்கள், இன்னி உஹர்ரிமு மா பைன லாபத்தையில் மதீனா, மதீனாவின் ரெண்டு லாபாக்களுக்கு மத்தியில் உள்ள பகுதிகளை நான் கண்ணிய பூமியாக, சிறப்பான பூமியாக்குகிறேன் என்றார்கள். லாபத்தை என்றால் என்ன? சவுதி அரசாங்கம் நூத்தி ஒரு நூத்தி அறுபத்தொரு அடையாளங்களை மேலே நான் படத்தில் காட்டிய பிரகாரம் நூத்தி அறுபத்தொரு அடையாளங்களை மதீனாவின் எல்லைக்கு போட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னஹா ஹரமுன் ஆமின், இன்னஹா ஹரமுன் ஆமின், இது பாதுகாப்பான எல்லைகள் என்றார்கள். இதிலே ஹர்ரத்துல் வாக்கிம், ஹர்ரத்து ஷர்கியா என்று சொல்லுவது. இந்த லாபத்தை லாபத்தைனுக்கு கிழக்கு மேற்கான இந்த எல்லைகளாகும். இதில் கிழக்கு எல்லையை பொறுத்தவரையில் மதீனாவை பற்றி தெரிந்தவர்கள், படிக்கக்கூடியவர்கள், பனு நதீருடைய வீடுகள் இருந்த இடம், பனு குறைவாவுடைய வீடுகள் இருந்த இடம், இதே போன்று பனு அப்துல் அஷ்ஹல் என்ற கோத்திரத்தார் வாழ்ந்த இடம், இதே போல ஹிஸ்னு வாக்கிம் என்ற கோட்டை, இதே போல் பனு ஹாரிசாவுடைய வீடுகள் இருந்த இடம். இது கிழக்கு திசையிலே. மேற்கு திசையிலே பனு சலமா, மஸ்ஜித் கிப்லத்தைன், உர்வத் இப்னு ஜுபைருடைய கோட்டை, இதே போல பனு கைனுகாவுடைய வீடுகள் இருந்த இடங்கள் தான் மதீனாவுடைய நாலா திசைகளையும் எல்லையாக நிர்ணயிக்கக்கூடிய இடங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை ஏன் தெளிவுபடுத்தினார்கள் என்றால், யாராவது இந்த மதீனாவுடைய எல்லைக்குள் ஃபமன் அஹ்தஸ ஃபீஹா ஹதஸன் அவ் ஆவா முஹ்திஸன், யார் இஸ்லாத்துக்கு மாற்றமான செயல்களை செய்வார்களோ அல்லது இஸ்லாத்துக்கு மாற்றமானவர்களுக்கு தஞ்சம் கூறுவதற்கு அனுமதி கொடுப்பார்களோ அவர்கள் மீது அல்லாஹுடைய சாபம், மலக்குகளுடைய சாபம், முழு மனிதர்களுடைய சாபமும் உண்டாகட்டும் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே இந்த மதீனாவுடைய எல்லைகளை நிர்ணயித்து காட்டினார்கள். மேலுள்ள படங்கள் அனைத்துமே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மதீனாவின் கண்ணியங்களை விளங்கி நடக்க நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக.